பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல கேது. நல்லா பாருங்க, பாவ கிரகம் எல்லாமே சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது இங்க கெட்டது நடக்காது. வீடு கொடுத்தவர் சொந்த வீட்டை பாக்குறாரு. அதான் சொல்லல பழமொழி, நல்ல ஒரு ராஜயோகம் இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு அஞ்சுல ராகு இருக்கா, ஆசையை காட்டி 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 ஏமாந்து இருப்பாங்க. நீங்க கேளுங்களேன், ஒண்ணும் இல்ல, உடம்புல ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு வரைய சளி, இப்ப வந்து சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, வயிறு சார்ந்த தொந்தரவு, கால் வலி, இதெல்லாம் கேட்டு பாருங்க kanni ராசிக்கிட்ட. ஏழாம் வீட்டு யார்? குரு தானே. இப்ப பாக்குறாரு, அரசாங்களே அமைச்சு கொடுக்குறாரு. ஏன் நான் காரணம் சொந்த வீட்டை அவர் பாக்குறாரு. அப்ப அரசாங்கம் வருமா வராதா? நான் உங்கள்ட்ட கண்டிப்பா திருப்பி கேட்பேன், வரும். கொஞ்சம் தூரத்துல வரும், அவ்வளவுதான். ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை சுறுசுறுப்பா பார்க்கக்கூடிய ஒரே ராசி kanni ராசி. எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, வேலை இல்லை, வேலை இல்லாம ரெண்டு மூணு மாசம் நான் வீட்டுல இருக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்குமா? வெளிநாட்டுல பத்து கம்பெனிக்கு நான் அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்கேன், கிடைக்குமா கிடைக்காதா? எனக்கு விசா பிரச்சனை இருக்கு, சொந்த குடியுரிமை கிடைக்காம ரெண்டு மூணு மாசம் நான் வீட்டுல இருக்கிறேன். ஏன்னா கண்ட சனி அங்கே கண்டத்தை பிடிச்சிருச்சு. Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றாம் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் நல்லா பாருங்க. கால சக்கரத்தின் பதினோராவது ராசியில அஞ்சு கிரகம். எப்படி ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய எத்தனை பேர் காத்திருக்கீங்க? கண்டிப்பா அம்மனுடைய அருள் இந்த மாசம் இருக்கும். மெயினா குலதெய்வத்துடைய அருள் கண்டிப்பா நிறைய பேருக்கு இந்த அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா வேலை செய்யும். எல்லாருமே பாருங்க, மாசி மாசம் எல்லா குலதெய்வ கோயிலையும் விசேஷமா இருக்கும். இந்த மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷம் நான் ஓப்பனா சொல்றேன், மகா சிவராத்திரி. எல்லாருமே சிவன் கோயிலை நோக்கி சிவபெருமானுக்கு ரொம்ப உகந்த நாள். நாலு கால ஹோம பூஜையும் அபிஷேகமும் எல்லா கோயிலும் சிறப்பா இருக்கும் பாருங்க. எல்லா நாட்டிலையும் எல்லா கன்றிலையும் முதல் தெய்வம் சிவபெருமானுக்கு பயங்கரமா விசேஷமா இருக்கும். இது மகா சிவராத்திரி பாத்தீங்கன்னா மாசி மாசம் மூணாம் தேதி மகா சிவராத்திரி வந்து எல்லாருமே சிவன் ஸ்தலத்துக்கு போய் சிவனுடைய அருள் கண்டிப்பா பாருங்க. படைத்தவன் இருக்க ஏன் பயம், கண்டிப்பா வாழ்க்கையில வெற்றி வரும். அடுத்து பாத்தீங்கன்னா மாசி மகம், எல்லாருமே இதை மறக்க மாட்டீங்க. மாசி மாசத்துல நம்முடைய முன்னோர்கள் வந்து வீட்டுக்கு வருவான்னு சொல்லுவாங்க. மாசி மாசங்க மாசி மகங்கிறது ரொம்ப விசேஷம். இந்த காலகட்டத்துல இந்த மாசத்துல வர ஒரு விசேஷம். மற்றபடி பார்த்தா இந்த பனிரெண்டு ராசிக்கும் எல்லா கிரகத்தையும் குரு பாக்குறாரு. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த வீடியோ நீங்க எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ண சொல்றேன்னா, அஞ்சு கிரகம் இருக்குங்க மாசி மாசத்துல. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், எல்லா கிரகத்தையும் குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறாங்க. அன்பார்ந்த kanni ராசி என்பர்களே, பொதுவாக kanni ராசி காலபுருஷனுடைய ஆறாவது ராசி தான் இந்த kanni ராசி. எப்படி கால சக்கரத்தின் ஆறாவது ராசி, பயங்கரமாக உழைக்கக்கூடிய திறமையான கொண்ட ஒரே ராசி தான் அந்த kanni. kanni kanni. பயங்கரமான ஒரு அறிவான குணம், தெளிவான குணம், புத்திசாலி குணம் kanni ராசியில நிறைய இருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆக்டிவிட்டா ஒரு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை சுறுசுறுப்பா பார்க்கக்கூடிய ஒரே ராசி kanni ராசி. அப்படிப்பட்ட kanni ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மாசி மாத பலன் நல்லா தெரிஞ்சுக்கணும். மாசி மாதத்துல குருவுடைய பார்வை உங்க ராசி அதிபதி மேல பட போகுது. எப்படி குரு பார்த்தால் கோடி நன்மை யாருக்கெல்லாம் இருக்கு? இந்த வீடியோ கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. கன்னி ராசிக்கு தயவு செய்து உங்க ஜாதகத்துல எந்த கிரகத்துடைய திசை நடக்குது, எந்த கிரகத்துடைய புத்தி நடக்குது, இதை மட்டும் பார்த்துக்கிட்டு எடுங்க. சூரிய பகவான் சொந்த வீட்டை பார்க்கிறாரு, அதையும் நம்ம பார்க்கணும். கெட்டவர் கெட்டிடும் கிட்டிடும் ராஜ யோகத்தில கன்னி இருக்குது. அந்த யோகம் உங்களுக்கு இருக்கானா கண்டிப்பா ஜாதகத்துல தசாபுத்திய பார்த்தாதான் சொல்ல முடியும். உங்களுக்கு சொல்லுவாங்களா, இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும் இது நடக்காது சொல்லுவாங்க. ஜாதகத்தை வச்சு பிறப்பு ஜாதகத்தை வச்சு சொல்ல முடியும். அதனாலதான் கன்னி ராசிக்காரர் எல்லாமே என்ன சொல்றாங்க, ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா கன்னி ராசி சொல்றாங்க Amman Arul டிவியில நீங்க சொல்றது, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கதான் கால் பண்ணும் அப்படின்னு. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதியும் வாங்கிருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. உங்க நட்சத்திரத்துக்கு இந்த மாசி மாசம் என்னென்ன யோகம் இருக்குன்னு பார்ப்போம். கிரக அமைப்பை பார்க்கும்போது உங்க ராசியில இருந்து நேரம் ஆறாம் இடத்துக்கு ஓடிடணும். ஆறாம் இடத்துல போயிட்டீங்கன்னா சூரியன், சந் செவ்வாய், புதன், சுக்கிரன், ராகு அஞ்சு கிரகம் ஒரே இடத்துல. எல்லா கிரகத்தையும் பத்தாம் இடத்துல இருந்து குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்காரு. அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. ஒரு பார்த்தா சொன்னல கோடி நன்மை கொடுக்க ரெடியா இருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல சனி பகவான் கண்டக சனின்னு சொல்லி உங்களை பயமுறுத்துவாங்க எல்லாருமே. அடுத்து பாத்தீங்கன்னா நேரா பத்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. பன்னிரெண்டாம் பாவத்துல கேது. நல்லா பாருங்க, பாவ கிரகம் எல்லாமே சேர்ந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது இங்க கெட்டது நடக்காது. வீடு கொடுத்தவர் சொந்த வீட்டை பாக்குறாரு. அதான் சொல்லல பழமொழி, நல்ல ஒரு ராஜயோகம் இருக்குது உங்களுக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி யார் ஜாதகத்துல தசாபுத்தி இல்லையோ, கடனோ பகையோ எதிரியோ வம்போ வழக்கோ வேலை தொழில உத்தியோகத்துல தடங்களோ தாமதமோ கண்டிப்பா கன்னி ராசிக்காரக பார்த்துருப்பாங்க. நீங்க கேட்டு மட்டும் பாருங்க, இதுல இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எனக்கு கடன் இருக்கு, பகை இருக்கு, வேலை இல்லை, வேலை இல்லாம ரெண்டு மூணு மாசம் நான் வீட்டுல இருக்கிறேன், எனக்கு வேலை கிடைக்குமா, வெளிநாட்டுல பத்து கம்பெனிக்கு நான் அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்கேன், கிடைக்குமா கிடைக்காதா, எனக்கு விசா பிரச்சனை இருக்கு, சொந்த குடியுரிமை கிடைக்காம ரெண்டு மூணு மாசம் நான் வீட்டுல இருக்கிறேன். ஏன்னா கண்ட சனி அங்கே கண்டத்தை பிடிச்சிருச்சு. நீங்க கேட்டு பாருங்க கன்னிராசியை பொறுத்தவரை. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது கன்னி கன்னி கன்னி. இனிமேதான் நல்ல ஒரு யோகமே கன்னி ராசிக்கு வரும். ஏன்னா கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, திருமண வாழ்க்கை தாமதம், கேசு பிரச்சனை எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வீடு, இடம், பூமி, சொத்துல ஒரு வழக்கு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. திருமணத்துல ஒரு தடம் தடை, பொதுமக்கள் ஒரு கெட்ட பேரு, இதெல்லாம் கன்னிக்கு இருந்துச்சுங்க. தொழில்ல ஒரு தடங்கள், கடன் இல்லாத ஆளே இல்லைன்னு சொல் நிறைய பேர் கடன் இல்லாத ஆளே நான் இல்லைங்க, கடன் பட்டுக்கிட்டே இருக்கிறேன். அதுவும் இந்த மார்ச் மாசம் வந்ததுல இருந்து பாருங்க, புழிஞ்சு எடுத்து விட்டாரு கன்னிராசியை. ஏன்னா சனி பகவான் சரியில்லைன்னா ஒரு சில லக்னம் நீங்க கன்னிராசி நல்லதான் அவர் செய்யணும். ஆனா லக்னம் மாறும்போது கன்னிராசியை போட்டு படுத்தி போவார்.
அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அஞ்சுல ராகு இருக்கா, ஆசையை காட்டி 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 ஏமாந்து இருப்பாங்க. நீங்க கேளுங்களேன், ஒண்ணும் இல்ல, உடம்புல ஏதாச்சும் ஒரு மருத்துவ செலவு வரைய சளி, இப்ப வந்து சுவாச பிரச்சனை, சளி தொந்தரவு, வயிறு சார்ந்த தொந்தரவு, கால் வலி, இதெல்லாம் கேட்டு பாருங்க kanni ராசிக்கிட்ட. ஏதாச்சும் ஒரு உடம்புல எனக்கு தாக்கம் இருக்கு, ஒரு சோம்பேறியா இருக்கு, நான் மந்தமா இருக்கு, நல்லா இருந்தேன், ஒரு ஆக்டிவேஷன் இல்லாம ஒரு சோம்பேறியா நான் போயிட்டேன் அப்படிங்கிற விஷயம் நிறைய பேர் சொல்லுவாங்க. இதெல்லாம் kanni kanni ராசி கிட்ட சொல்லுவாங்க. மருத்துவ செலவு கண்டிப்பா பண்ணியிருப்பாங்க. கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கேஸா, ஏதோ ஒரு சொத்து பிரச்சனை வில்லங்க போகும். இனிமேதான் நல்ல ஒரு யோகமே இருக்கு. நான் முதல் பலனே சொல்றேங்க, அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தயவு செய்து எழுதிக்கிட்டே இருங்க, ரிசல்ட் இப்ப இருக்குது. அரசியல் அரசாங்கத்தை ஜெயிக்க போறீங்க மாசி மாசத்துல. ஏன்னா அரசாங்க கிரகத்தை எல்லா கிரகமும் பாக்குது, குரு பாக்குறனால நீங்க அரசாங்க வேலை வாங்கிறீங்கிற விஷயத்தை நான் சொல்றேன். நாலு ஏழு பொதுமக்களுடைய தொடர்பு நல்லா இருக்கணும், அது குரு பார்க்கணும். ஏழாம் வீட்டது யார்? குரு தானே. இப்ப பாக்குறாரு, அரசாங்களே அமைச்சு கொடுக்குறாரு. ஏன் நான் காரணம் சொந்த வீட்டை அவர் பாக்குறாரு. அப்ப அரசாங்க வேலை வருமா வராதா? நான் உங்கள்ட்ட கண்டிப்பா திருப்பி கேட்பேன், வரும். கொஞ்சம் தூரத்துல வரும், அவ்வளவுதான். கமிஷன் அவர் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கா? கண்டிப்பா சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு ஐடிஐ ஃபீல்டுல எத்தனை பேர் வேலை பாக்குறீங்க? இருக்கணும் கண்ணில. ஐடிஐ ஃபீல்டு, ஆசிரியர் வேலை, எல்லாத்துக்கும் ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்க லைஃப்ல இருக்கு. எப்படி வெளிநாட்டுல வேலை பாக்குறவங்க வெளியூர்ல வேலை பார்க்கணும்னா கண்டிப்பா பதவி உயர்வு கிடைக்க போகுது. வெளிநாட்டுல உள்ளவங்க தான் நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருக்கணும், இப்பவும் சொல்றேன். வெளிநாட்டுல உள்ளவங்களாம் கண்டிப்பா குரு பாக்குறதுனால வெளிநாட்டுல மிகப்பெரிய ஒரு யோகத்தை கூட உங்களுக்கு திருமண வாழ்க்கை எக்காரணத்தை கொண்டு பாதிக்க முடியாது. நீங்க கவலையே படாதீங்க. குரு வந்து திருமணத்துக்குள்ள அதிபதி குரு தான் உங்களுக்கு ஏழாம் வீட்டு அதிபதி. அவர் உங்க ராசி அதிபதியை பாக்குறாரு. அதனால திருமண வாழ்க்கை பாதிக்காது. குழந்தை பாக்கியம் உடனே கிடைச்சிடும். நான் ஓப்பனா சொல்லிடுறேன். எப்படி குழந்தை பாக்கியம் உடனே கிடைச்சிரும். எந்த அரசாங்கத்துல சம்பந்தமா நீங்க லோனு போய் கட்டுறீங்க, பேங்க்ல போய் லோன் கட்டாலும் சரி, இப்ப லோன் உடனே கிடைக்கும். எல்லா கிரகமும் ஆறாம் இடத்துல வந்து குரு பாக்குறாரு, காசு பணத்தை அள்ளி கொடுக்க போறாரு. ஏதோ வரையில கொடுக்க போறாரு. ஒண்ணு இடமா கொடுக்கலாம், இல்ல தொழில் ரீதியா கொடுக்கலாம். எங்கோ பேங்க்ல போய் நீங்க கேட்கணும் உடனே சாங்ஷன் ஆகும். உடம்பு ஆரோக்கியத்தை பத்தி எக்காரணம்னு கவலைப்படாதீங்க. உடம்பு ஆரோக்கியம் ஹெல்த்தோட சூப்பரா ஆரோக்கியமா சூப்பரா இருப்பீங்க kanni ராசிக்காரங்க. நான் ஏன் இவ்வளவு நான் கெட்டதை சொல்ல மனசு வரலன்னா இதான் காரணம், வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு ராஜயோகம் இருக்கு, இதை எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். உங்க ஜாத தசாபதியை வந்து பாட்டுக்கு சூப்பரா இருக்கும் டைமிங். இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, அடிக்கலாம் திருப்பி கேளுங்க, கண்டிப்பா அடிக்கும். யார் ஜாத தசாபதி நல்லா இருக்கோ கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரைய பண்ணாம ஜாத பாதை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். கமிஷன் வியாபாரம் சூப்பரா இருக்கும், ஷேர் மார்க்கெட் நல்லா இருக்கும், ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும், பேங்க்ல வேலை பார்க்குற நல்லா இருக்கும், இரும்பு சம்பந்தத்தோட நல்லா இருக்கும். மெயினா புதுசா தொழில் பண்றவங்க சூப்பர் தர்ம கர்மாதி யோகம் இருக்கு. புதுசா தொழில் பண்ணுவாங்க, ஒன்பதாம் வீட்டதையும் பத்தாம் வீட்டையும் சேர்ந்து இருக்கு பாருங்க. யாரு? புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கா. அப்ப தர்ம கர்மாதி யோகம் குரு பாக்குறாரா, kanniக்கு பரிபூர்ணமா இருக்குது. அதாவது எதுவும் எத்தனாம் தேதிக்குள்ள தெரியுமா அந்த தர்ம கர்மாதி யோகம் இருக்கு? கரெக்டா பதினாலாம் தேதிக்குள்ள மட்டும்தான் இருக்கு. மாசி மாசம் பதினாலாம் தேதிக்கு வர இந்த தர்ம கர்மாதி யோகம் பயங்கரமா வேலை செய்யும். தொழில், உத்தியோகம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா அள்ளி கொடுப்பாரு. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றம் சூப்பரா அள்ளி கொடுத்துருவாரு. பெண்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்துருவாரு.
வெளிநாட்டுல உள்ளவங்க லாட்ரி யோகம் அடிச்சுக்கிட்டே இருக்குங்க, கண்டிப்பா உண்டு. நிறைய கலைத்துறையெல்லாம் சூப்பரா இருக்கும். இங்க எல்லாருமே சொல்லுவாங்க ஆறாம் இடத்துல உங்களுக்கு பயமுறுத்தி அப்படி இப்படி சொல்லி தடங்களை சொல்லுவாங்க. ஆனா இங்க நான் தடங்களை சொல்ல வரல. நல்ல நேரம் நெருங்கிருச்சு, நீங்க தைரியமா வேலை செய்யுங்க. ரியல் எஸ்டேட் பிசினஸ் இதெல்லாம் சூப்பரா இருக்கும். நகை வச்சிருக்கவங்க, துணி கடை வச்சிருக்கவங்க, ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கு. இப்ப நட்சத்திர பலன் எடுத்து பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் என்ன வரும்? அதுல உத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் நிறைய இருக்கும். உத்திர நட்சத்திரம் பிறந்துட்டாவே இந்த குணம் நிறைய உண்டு. எது வந்தாலும் பயப்படாதீங்க. எப்படி உத்திர நட்சத்திரம் பிறந்தவங்க எது வந்தாலும் உலகை ஆளக்கூடிய திறமை வருது. எப்படிப்பட்ட எதிரியும் போய் ஜெயிச்சிருவீங்க. உங்களுக்கு நிறைய பிரச்சனை வந்துகிட்டே இருக்குமாங்க. வேலையிலையும் தொழிலையும் உத்தியத்திலையும் வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் நிறைய கஷ்டத்தை பார்த்து நொந்து நூலா போயிட்டீங்க இந்த ஒரு மாசம். தை மாசம் ஃபுல்லாவே நான் சொல்றேன், கேட்டு பாருங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது உத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பேர் கொடுத்தாங்க. தொழில், வேலை, உத்தியோகம் நிறைய தடங்களை பார்த்தாங்க. ஆனா இப்பதான் நிம்மதியே வரப்போகுது. வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும் போது, வெளியூர் யோகம், இதெல்லாம் ஜாதகத்தை நல்லா தசாபத்தி நடக்கணும். கடன் பிரச்சனை தீரப்போது, உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும் போது, ஒரு தலைமை பொறுப்பு போறீங்க, நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல கண்டிப்பா வேலை செய்யும் உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க ஆசைப்பட்ட விஷயத்தை அடைய போறீங்க. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம், கமிஷன் வியாபாரம், ரியல் எஸ்டேட், ஷேர் மார்க்கெட் எல்லாமே சூப்பரா இருக்கும். நான் ஓப்பனா சொல்றேன், அஸ்தத்துல பிறந்தவங்க அமைதியான அமைதி சம்மந்தப்பட்ட எல்லாமே சூப்பரா இருக்கும். உணவு கலைத்துறை நீங்க பெரிய லெவல்ல இருப்பீங்க. எல்லா கலையுமே டக்குன்னு கத்துக்கூடிய ஒரே நட்சத்திரம்னா அஸ்தம் மட்டும்தாங்க. இனிமே எல்லாமே அற்புதமா இருக்கு பாருங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பார்க்க போறீங்க அஸ்தத்தில் பிறந்தவங்க. வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, படிப்பு, கல்வியோ, தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கு. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே இனிமே தோல்வியே கிடையாது. யார் அஸ்தத்துல பிறந்தவங்க சொல்றேன், நல்ல ஒரு மாற்றம் பயங்கரமா வேலை செய்யுது. இனிமே எந்த ஒரு கெட்டதுமே அஸ்தத்துக்கு நான் சொல்ல வரல. நீங்க உங்க கற்பனை மட்டும் வெளியில பெரிய பெருசா கொண்டா கண்டிப்பா சாதிப்பீங்க. ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது அஸ்தத்துல பிறந்தவங்க மட்டும் நிறைய ஜாதகம் கொடுத்தீங்க. இனிமேதான் உங்க வாழ்க்கையில எல்லாமே மாற்றமா வருது. அடுத்து சித்திரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, திறமையான குணம், அறிவான குணம், டேலண்டான குணம், பயங்கரமான ஒரு மைண்ட் கெப்பாசிட்டி கூட நிறைய இருக்கும். நான் ஓப்பனா சொல்றேன், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு நீங்க எல்லா விஷயத்துலையும் எப்போதும் சொந்த காலம் நிக்கணும், யாருக்கும் அடிபணிஞ்சு போகக்கூடாது, நம்ம நல்லா நாகரிகமா ஒழுக்கமா வாழணுங்கிற எண்ணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி வேலை இல்லாம, உத்தியோகம் இல்லாம, வருமானம் இல்லாம, பொருளாதார தொழில் உத்தியோக தரங்களையும் தாமதத்தையும் நிறைய பேர் பார்த்தீங்க. மெயினா இந்த யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறது, கட்டிடம் சம்மந்தப்பட்டது, கலை சம்மந்தப்பட்டது, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நிறைய பேர் பார்ப்பீங்க. இனிமேல் நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வருது. படிப்பு, கல்வி, வேலை, தொழில், கடன் பகை எதிரியை சமைக்கக்கூடிய சமாளிக்கக்கூடிய திறமையும், அரசாங்க பொறுப்புல போகக்கூடிய அமைப்புகளும். ஆனா ஏதோ நல்ல விஷயம், ஒரு நல்ல காரியம் உங்களுக்கு காத்திருக்கு பாத்துங்க. வெளிநாடு, வெளியூர், வேலை உத்தியோகத்துல ஒரு பதவி, ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியும் பாருங்க, இனிமே வெற்றியில மட்டும்தான் முடியும், தோல்வியில எக்காரணத்தோட முடியாது. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு பாத்துங்க. யாரு இந்த சித்திரை நட்சத்திரம் நல்ல ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ போறீங்க. வரக்கூடிய மாசி மாத பலன் kanni ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.